நம்முடைய வாழ்க்கை மூன்று நிலைகளிலே செல்கிறது. ஒன்று தொழில் வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, சமுதாய வாழ்க்கை. மூன்று வாழ்க்கையும் முன்னேற வேண்டும் என்று நினைக்கிறோம். சமீபத்தில் யுனெஸ்கோ மூலமாக கொரோனாவுக்கு முன்பாக ஒரு ஆராய்ச்சி செய்தார். என்ன ஆராய்ச்சி என்று கேட்டால், தினசரி மனிதர்கள் ஓடிக்கொண்டே இருக்கிறார்களே, எதை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள்? பதவியை நோக்கியா, பணத்தை நோக்கியா, புகழை நோக்கியா, எதை நோக்கி மனிதர்கள் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள் என்ற ஒரு கேள்வி எழுப்பி உலகம் முழுக்க இந்த ஆய்வு செய்தார்கள். எதை நோக்கி நாம் ஓடுகிறோம்? ஆய்வின் முடிவாக மனிதர்கள் பணத்தை நோக்கி ஓடவில்லை, பதவியை நோக்கி ஓடவில்லை, புகழை நோக்கி ஓடவில்லை. மனிதர்கள் எதை நோக்கி ஓடுகிறார்கள் என்று கேட்டால் மகிழ்ச்சியை நோக்கி ஓடுகிறார்கள். ஹாப்பினஸ் என்று சொல்றோம். மகிழ்ச்சியா இருக்க வேண்டும் என்று மனம் ஆசைப்படுகிறது. நம்முடைய குழந்தைகளை எல்லாம் நன்றாக படிக்க வைக்கிறோம், நல்ல பள்ளிக்கூடத்தில் படிக்க வைக்கிறோம். எதற்காக நல்ல பள்ளிக்கூடத்தில் படிக்க வைக்கிறோம்? நல்ல மதிப்பெண்கள் வாங்குவார்கள். நல்ல மதிப்பெண்கள் வாங்கினால் கல்லூரியில் இடம் கிடைக்கும், அதுவும் நல்ல கல்லூரியில் கிடைக்கும். நல்ல கல்லூரியில் கிடைத்தால் நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும், கை நிறைய சம்பாதிக்கலாம், பிறகு வந்து கல்யாணம் பண்ணி கொள்ளலாம் என்று எழுதுகிறார். ஆனா இப்படி எல்லாம் இருக்கக்கூடியவங்க மகிழ்ச்சியா இருக்கக்கூடியவங்க இருக்கிறாங்கன்னா இல்லை, வேற என்றுமே இல்லை. ஏன்னா அப்போ இந்த மகிழ்ச்சி எங்க கிடைக்கும்னு அவங்க பார்த்த பிறகு நான் அந்த சொன்னேனே, தனி மனித வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, சமுதாய வாழ்க்கை, தொழில் வாழ்க்கை என்றால் 5 ஆண்டுகளுக்கு பிறகு, 10 ஆண்டுகளுக்கு பிறகு நாம் எங்கே வேண்டும் என்ற ஒரு இலக்கு இருக்க வேண்டும். இலக்கு இருந்தால் தானே சாதிப்பதற்கு. நான் கோயம்புத்தூருக்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளியில் சென்று பேசிக் கொண்டிருந்தேன். அரசு பள்ளி. அந்த அரசு பள்ளியில் மாணவர்களை பார்த்து கேட்டேன், சாதாரண மனிதன் சாதிப்பதற்கு என்ன வேண்டும் என்று கேட்டேன். சாதாரண மனிதன் சாதிப்பதற்கு ஒரு மாணவி குறிப்பிட்டால் லட்சியம் வேண்டும், இன்னொருவர் சொன்னார் உழைப்பு வேண்டும், இன்னொருவர் சொன்னார் முயற்சி வேண்டும், இன்னொருவர் சொன்னார் ஒழுக்கம் வேண்டும் என்று சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். அதிலே ஒரே ஒரு மாணவி மட்டும் வித்தியாசமான கருத்தை சொன்னார். என்ன என்று கேட்டால், சாதாரண மனிதன் சாதிப்பதற்கு பிரச்சனை வேண்டும் என்று சொன்னார். வித்தியாசமான சிந்தை, பிரச்சனை வேண்டும் என்று சொன்னார். நான் கேட்டேன், எப்படி இப்படி சொல்லுகிறீர்கள் என்று சொன்னதும் அந்த மாணவி சொன்னார், போர் இல்லை என்று சொன்னால் போர் வீரன் மாவீரன் ஆவானா? அப்போ பிரச்சனை இல்லை என்று சொன்னால் நம்மால் எதுவும் சாதிப்பதற்கு இருக்காது. 3 ஆப்பிள்கள் உலகத்தின் தலைவிதியை மாற்றியது நண்பர்களே. ஒன்று ஆதாம் ஏவாள் சாப்பிட்ட ஆப்பிள். அவங்க மட்டும் அந்த வேலையை செய்யாமல் இருந்திருந்தா இந்த உலகம் பிறந்திருக்காதுங்கிற ஒரு விஷயம்.
இரண்டாவது ஆப்பிள் ஐசக் நியூட்டனுடைய ஆப்பிள். ஆப்பிள் பழம் மேலிருந்து கீழே விழுந்தது. எல்லாரும் எடுத்து எடுத்து சாப்பிட்டா பழுத்துதா பழுக்கையா சொத்தையான்னு. ஒருத்த மட்டும் கேட்டா இந்த பழம் ஏண்டா மேலிருந்து கீழே விழுகிறது என்று ஐசக் நியூட்டன் புவியீர்ப்பு விசையை கண்டுபிடித்தான். மூன்றாவது ஆப்பிள் ஸ்டீவ் ஜாப்ஸுடைய ஆப்பிள் கம்ப்யூட்டர் கார்பரேஷன் உள்ளங்கையில் உலகம் வந்துச்சு. இந்த உள்ளங்கையில் உலகம் வந்து நம்முடைய மாணவர்கள் என்ன சொல்றாங்க, பேராசிரியர் அன்பு சிவா அவர்களுக்கு நன்றாக தெரிய அவர் வந்திருக்கார். இந்த கூகுள் வந்த பிறகு நம்முடைய மாணவர் என்ன சொல்றான், மாதா பிதா குரு தெய்வம் என்பதற்கு பதிலாக மாதா பிதா கூகுள் தெய்வம் என்று சொல்லிக் கொண்டு போயிருக்கிறார். அதுக்குள்ள விஷயம் இருக்குது. இந்த மூன்று ஆப்பிள்கள் உலகத்தின் தலைவிதியை மாற்றியதை போல ஒரே ஒரு வார்த்தையில் நம்முடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளலாம் நண்பர்களே. அந்த ஒரு வார்த்தை என்ன என்று கேட்டால், இது என்னடா வாழ்க்கை என்று சொல்லாமல் இது என்னோட வாழ்க்கை என்றால் வாழ்க்கை மாறிவிடும். கைதட்டி பேசுங்க, கைதட்டுங்க. நான் கேட்கறதுல கைதட்டினா ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குன்னு இவர் சொல்ல சொல்றாரு. அதை ஏன் சார் கைதட்டினா நல்லதுன்னா, ஜெர்மன்ல 17 வருஷம் ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா, அடிக்கடி யார் கைதட்டுறாங்களோ அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வருவதற்கு வாய்ப்பில்லை என்று கண்டுபிடித்திருக்கிறார். இந்த கையை தட்டுறதுனால ஏற்படக்கூடிய ஒரு உணர்வு உங்களுடைய உடலுடைய ரத்த குழாயை உலுக்கி விடுது. இந்த கைதட்டுறதுல மூன்று நன்மை இருக்கு. ஒன்று, உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வராது. இரண்டாவது, பேச்சாளர் உற்சாகப்படுத்தி இன்னும் சில விஷயங்களை பேச வைக்கலாம். மூன்றாவது நன்மை, பக்கத்துல குரட்டை சத்தம் வராது. யாராவது நீங்க உட்கார்ந்து தூங்கலாம் அப்படின்னு எண்ணம் வராது. எங்க போனாலும் உற்சாகம் இருக்க வேண்டியது தானே, வேற உற்சாகம் தான் வாழ்க்கையில் இருக்கிறது. அப்ப என்னடா வாழ்க்கை என்று சொல்லாமல் இது என்னோட வாழ்க்கை என்றால் வாழ்க்கை மாறிவிடும். இந்த சாதனைகள் சாத்தியம். தினசரி பல பிரச்சனைகள் வரும். எப்படி சார் பிரச்சனை இருந்தா, பிரச்சனை என்பது பிரச்சனை அல்ல. ஆங்கிலத்தில் சொன்னா problems are not problems, our inability to handle the problem is real problem. பிரச்சனை என்பது பிரச்சனை அல்ல, பிரச்சனையை தீர்க்கக்கூடிய திறமை நம்மிடம் இல்லாததான் பிரச்சனை. நீங்க பாருங்க, ரெண்டு பேரும் காட்டுக்குள்ள போறான், காட்டை சுத்தி பார்க்கறதுக்கு திடீர்னு ஒரு கரடி வந்துருச்சு. கரடி வந்து ஒருத்தன் மரத்து மேல ஏறிட்டா இன்னொருத்தன் அங்கிருந்த குகைக்குள்ள போய் பூந்துட்டான். கரடி என்ன செஞ்சது, குகைக்கு முன்னால் போய் உட்கார்ந்துருச்சு. இந்த காட்சியை மனக்கண்ணால பாருங்க. ரெண்டு பேரும் போறான், திடீர்னு ஒரு கரடி வருது. ஒருத்தன் மரத்து மேல ஏறிட்டா இன்னொருத்தன் குகைக்குள்ள போய் பூந்துட்டா கரடி போய் அதுக்கு முன்னால் உட்கார்ந்துருச்சு. குகைக்குள்ள போனவன் திரும்ப வர்றான், கரடி அங்கேயே உட்கார்ந்துருக்கு. திரும்ப உள்ள ஓடிட்டு வர்றான், கரடி அங்கேயே இருக்குது. இப்படியே உள்ளேயும் வெளியே ஓடிட்டு இருக்கிறான், கரடி அங்கேயே உட்கார்ந்துருக்கு. இதை மரத்து மேல இருக்கிறவன் கவனிச்சான், ஏன்டா முட்டாள் ஆட்டம் அங்கேயும் இங்கேயும் ஏன் ஓடிட்டு இருக்கிற, பேசாம போய் குகைக்குள் இரு, கரடி வேற பக்கம் போனது உன்னை கூப்பிடுற ஓடி வந்தது அப்படின்னா. அந்த குகைக்குள்ள இருக்கிறவன் கத்துனான், நீ தாண்ட அறிவில்லாத முட்டாள், ஏற்கனவே குகைக்குள்ள இந்த ரெண்டு கரடி இருக்குதுறான்.
இப்படிதான் நம்முடைய வாழ்க்கையா இருக்குது. வீட்லயும் கரடி, வேலைக்கு போனா அங்கேயும் கரடி, கரடிங்கிறது பிரச்சனை, ரோட்டில் போனாலும் கரடி. ஒரு நாள் இந்த மனசு எத்தனை அடி வாங்குகிறது. அப்போ இந்த 2023 உங்களிடம் அன்போடு கேட்டுக்கொள்வது என்ன என்று கேட்டால், இந்த 2023இல் நான் என்ன இலக்கை நிர்ணயிக்க போறேன்? குடும்பத்துக்கு என்ன, தனி மனிதன் என்ன, சமுதாயத்துக்கு என்ன, தொழிலுக்கு என்ன? நிறைய பேர் எங்கிட்ட கேட்பாங்க, எழுத்தாளர்கள். குமரன் பதிப்பகம் மூலமாக ஒரு 75 புத்தகங்கள் வெளியிடப்பட்டிருக்குது. பல புத்தகங்கள் பல்கலைக்கழகங்கள்ல பாடமா இருக்கிறது. நிறைய பேர் புத்தகம் எழுதலாங்கிற எண்ணம் உங்களுக்கு இருக்கலாம், அது ஒரு கூட சாதனை தான். நிறைய பேர் எப்படா புத்தகம் எழுதுறது அப்படின்னு நினைக்கிறோம். நிறைய பேர் எங்கிட்ட கேட்டா நான் சொல்லுவேன், don't write a book, புத்தகம் எழுதாதீர்கள், but write a page a day. புரியுதுங்களா? புத்தகம் எழுதாத, ஒரு நாளைக்கு ஒரு பக்கம் எழுது. அப்ப ஒரு நாளைக்கு ஒரு பக்கம் எழுதுவதற்கு நமக்கு எங்கிருந்து அந்த சப்ஜெக்ட் கிடைக்கும்னா, தினசரி பல மனிதர்களை நாம் சந்தித்துக் கொண்டே இருக்கிறோம். இப்படி சந்திக்கிற மனிதர்களிடமிருந்து நமக்கு ஒரு அனுபவம் ஏற்படுகிறது. என்ன அனுபவம்? எதை செய்யலாம் என்ற அனுபவம், எதை செய்யக்கூடாது என்கிற அனுபவம் நமக்கு ஏற்படுகிறது. நம்மை நோக்கி வருபவர்கள் ஒன்று நம்மிடமிருந்து ஏதாவது கற்றுக்கொள்கிறார்கள், இல்லாவிட்டால் நமக்கு எதையாவது கற்றுக் கொடுத்து விட்டு போய்விடுகிறார்கள். இந்த நிகழ்வு நடந்து கொண்டுதான் இருக்கும், இது நடக்காமல் இருக்கவே இருக்காது. ஏன்னா இதுதான் நம்முடைய அனுபவமாக இருக்கிறது. கண்ணதாசன் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், பலரும் இதை குறிப்பிட்டிருக்கலாம். கண்ணதாசன் இறைவனிடம் கேட்கிறார், பிறப்பு என்பது யாதென கேட்டேன், பிறந்து வாரென இறைவன் பணித்தான். இல்லறம் என்பது யாதென கேட்டேன், மணந்து வாரென இறைவன் பணித்தான். பிள்ளை என்பது யாதென கேட்டேன், பெற்றுப்பாரென இறைவன் பணித்தான். பாசம் என்பது யாதென கேட்டேன், பொழிந்து வாரென இறைவன் பணித்தான். முதுமை என்பது யாதென கேட்டேன், முற்றிப்பாரென இறைவன் பணித்தான். இறப்பு என்பது யாதென கேட்டேன், இறந்து வாரென இறைவன் பணித்தான். நான் இறைவனிடம் கேட்டேன், எல்லாமே அனுபவித்துத்தான் உணர வேண்டும் என்றால் ஆண்டவனே நீ எதற்கென்று கேட்டேன். ஆண்டவன் சற்றே அருகில் வந்து காதில் சொன்னான், அனுபவமே நான் தான் என்று. ஆகவே இந்த அனுபவத்தை நீங்கள் புத்தகமாக எழுதலாம்.